தருமபுரி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஐந்தில் நேர்கள் இனி கேட்கவிருப்பது தருமபுரி குமாரசாமிபேட்டை அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தைப்பூச விழாவின் நேர்முக வர்ணனை. நேர்முக வர்ணனையாளர் வே சஞ்சீவராயன்.
முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரன் என ஓது. முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரரு அடிவேன. பத்து தலை தட்ட கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொழுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் வட்சத்தொடு ரட்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுதொடு கழுகாடே. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பவுரிக்கு திகடக என ஓதே. கொத்து பறை கொட்ட களமிதை குக்கு கூ கு குத்து புதை புக்கு பிடியன முது கூகை. கொட்புத்தல நட்பற்ற உணரை வெட்டி பதியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவர பெருமாளே.
நேயர்களை ஆலயத்திற்கு அழைத்து செல்கின்றோம்.
மக்களின் நாடித்துடிப்புகளில் ஒன்றாக கலந்துவிட்ட தருமபுரி பண்பலை நேயர்களுக்கு அன்பான அருள் மிகுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று தருமபுரி திரு சிவசுப்பிரமணிய சுவாமிகள் திருக்கோயிலிருந்து நேரலையில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தைப்பூச திருவிழா மிக முக்கிய, தமிழர்களுடைய விழாக்களில் மிக முக்கிய இடத்தை பெறக்கூடிய ஒரு விழா தைப்பூச திருவிழா. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து வருகிற ஒரு நல்ல நாள். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் தமிழக மக்களினுடைய வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய, தமிழக மக்களினுடைய இடர்களை எல்லாம் களையக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய, தமிழர்களுடைய முழு முதன்மையான கடவுளாக இருக்கக்கூடிய திரு முருகபெருமான் தீராத வினைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற ஒரு நல்ல நாள் இந்த நாள். அப்படிப்பட்ட இந்த திருநாளில் மக்கள் திரள் திரளாக ஆலயங்களுக்கு சென்று நம்மளுடைய முருகனை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தை மாதத்தில் மிக அற்புதமான இந்த நல்ல நேரத்தில் கார்த்திகை மாதத்திலே மாலை போட்டு, மார்கழி மாதத்திலே நடைப்பயணம் மேற்கொண்டு தை மாதத்திலே முருகனை வழிபாடு செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். மக்களினுடைய வினைகளை எல்லாம் அறுப்பதற்கு, மக்களினுடைய இடர்களை எல்லாம் களைவதற்காகவே இருக்கிற முருகப்பெருமானினுடைய திரு சிறப்பான நாள்தான் இந்த தைப்பூச திருநாள். குறிப்பாக கார்த்திகை மாதம் தொடங்கி மார்கழி மாதம் தொடங்கி தை மாதம் வரை இந்த மூன்று மாத காலம் ஒரு அறிவியல் மாதமாக கருத கருதப்படுகிறது. பக்தி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதங்கள் வந்து கருதப்படுகிறது. மக்கள் இந்த நாட்களில் இறைவனை வழிபாடு செய்கிற போது அவர்களுக்கு பேரருள் கிட்டும் என்று நம்மளுடைய மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையில் இறைவனுடைய அருள் இரண்டர கலந்து நாட்டு மக்களினுடைய எல்லோருடைய இதயங்களிலும் போய் குடியேறி அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு அருளை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைவருக்கும் கேட்டுக்கொள்வோம். இந்த தைப்பூச திருநாள் என்பது தமிழர்களுடைய உள்ளங்களிலே கலந்த ஒரு நாளாக இருக்கிறது. காலை தூங்கி எழுந்தவுடன் துயில் முடித்து பிறகு நன்றாக குளித்து முடித்து ஒவ்வொருவரும் இறைவனை வந்து மனதிலே நினைத்து கந்தா கடம்பா கதிர்வேலா என்று இறைவனுடைய நாமங்களை, அந்த நூத்தி எட்டு நாமங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக துதித்து துதித்து மனம் முழுவதும் அருளை நிரப்பிக்கொண்டு இறைவனுடைய ஆலயங்களுக்கு சென்று அவனை வழிபாடு செய்கிற போது அந்த இறைவன் எப்படி தேவர்களை வந்து தேவர்களை எல்லாம் வந்து இம்சித்து கொண்டிருந்த அரக்கர்களை அழித்தானோ அதுபோல சாதாரண மக்களினுடைய வினைகளை எல்லாம் அறுக்க தகுந்த ஒரு தெய்வமாக, வினைகளை எல்லாம் நீக்க தகுந்த ஒரு தெய்வமாக, ஆதி முதல்வனுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய இந்த சண்முக கடவுளை நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய வினைகளை எல்லாம் தீர்ந்துவிடும் தீர்ந்துவிடும் என்று ஓயாமல் சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் ஆண்டாள் சொல்லி இருக்கிறார்கள் ஆண்டாள் சொல்லி இருக்கிறார்கள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் என்று வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை ஆண்டாள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இன்றைக்கு நாளிலே இந்த பக்தி நிறைந்த நன்னாளிலே மிக சிறப்பான இந்த திருநீரை ஏற்று நெற்றி முழுவதும் பத்தையிட்டுக் கொண்டு மனம் முழுவதும் கந்த கந்தனை வந்து மனதிலே நிறுத்தி கொண்டு அவனுடைய அறுபடை வீடுகளிலும் மனங்கள் மனங்களிலே நிறுத்தி கொண்டு நம்ம எல்லோரும் அவனை தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இறைவனை நினைத்து நினைத்து நாம் அவனிடம் சரணாகதி அடைகிற போது அவன் நமக்கு மிகப்பெரிய அருளை பாலிப்பான் என்பதிலே எந்த விதமான இதுவும் இல்லை. கந்தன் என்று சொன்னாலேயே கந்தன் என்று சொன்னாலேயே அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் பகையை அறுப்பவன் என்று பொருள். பகையை அறுப்பவன் என்று பொருள். மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து இடர்களையும் தீர்ப்பதற்குரிய ஒரே ஒரு கடவுள் என்று சொன்னால் அது நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அதனால்தான் அருணகிரிநாதர் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசா என்று குமரனை பற்றி மிக அற்புதமாக பாடியிருக்கிறார்கள். அப்படி நாள் கோள் எந்த வினைகளாக இருந்தாலும் அத்தனை வினைகளையும் அறுக்கிற ஒரு அற்புத மூர்த்தியாக, அற்புத அற்புதம் செய்கிற கடவுளாக நம்மளுடைய முருகப்பெருமான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எதிரிகளை அழித்த நாளாக, வெற்றியை அறுவடை செய்த நாளாக, பகைவர்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் நம்ம வந்து அனைவரும் இந்த நேரத்திலே வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் திரு என் மோகன் குருக்கள் அவர்கள் இந்த நேரத்திலே ஒரு சிறிய உரையை உங்களுக்காக வழங்குகிறார்.
ஹர நம பார்வதீபதஜே அரஹர மகாதேவா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் அர்ச்சகர் என் மோகன் குருக்கள். இந்த குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி தைப்பூச நிகழ்ச்சியானது தொடர்ந்து ஐம்பதாவது வருடம் சோபகிருது வருடத்தில் தனுர் மகர மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து இந்த கொடியேற்றுதல் நிகழ்ச்சியோடு இன்றைய தினம் தைப்பூச நிகழ்ச்சியாக காலை நாலு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை பக்தர்கள் அவரவர்கள் பால் கொட கோவிலில் ஒரு வலம் வந்து பால் அபிஷேகம் நடைபெறும். தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் சாலை விநாயகர் கோயிலிருந்து அனைவரும் வந்து பால் குடம் ஊர்வலமாக முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல் முருகப்பெருமானுக்கு வள்ளி கல்யாணம் மகோத்சவ வைபவங்கள், அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் புறப்பட்டு பகல் பதினோரு மணி அளவில் முருகப்பெருமான் ஒரு ஒரு கிரகத்திலையும் வந்து மண்டபப்படின்னு சொல்லுவாள். எல்லார் வீட்லேயும் வந்து அவாவா மஞ்ச குங்குமம், தேங்காய் பழம், இது மாதிரி பக்ஷண வகைகள்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அனைத்து விதமான உபச்சார மந்திரங்கள் எல்லாம் சொல்லி சுவாமிக்கு புறப்பாடு வரும். சுவாமி வந்து பனிரெண்டு மணி அளவில் கோவிலுக்கு வந்து சேருவார். அதனைத் தொடர்ந்து மாலை வந்து விநாயகப் பெருமானுக்கு ரத பிரதிஷ்டாபன பூஜையும் நடைபெறும். இந்த தைப்பூச நிகழ்ச்சியானது இந்த வருஷம் வந்து ஐம்பதாவது வருஷமாக வந்து இந்த உற்சவத்தை பண்ணிட்டுருக்கிறோம். முதல் நாளாக விநாயகப் பெருமான் பைபாஸ் ரோடில் அமைந்துள்ள முருகப்பெருமானுடைய இடத்தில் இந்த விநாயகர் கோவிலில் புற்றும் மண் எடுத்து மிருத்சங்கிரகண பாலிகை பூஜை, அங்குரார்ப்பண பூஜை நடைபெறும். காலை எட்டு மணி அளவில் வாஸ்து சாந்தியோடு துவஜபட சூர்ணிகை அப்படின்ற சம்ஸ்கிருதத்தில் கொடியேற்றுடைய மந்திரத்துடன் இந்திராதி அஷ்டதிக்பாலக பூஜையெல்லாம் செய்து முதல் நாள் மாலை எட்டு முப்பது மணி அளவில் விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மண்டபப்படி முருகப்பெருமான் ஆட்டுக்கடா வாகனத்திலும், இரண்டாம் நாள் மாலை புலி வாகனத்திலும், மூன்றாம் நாள் மாலை பூத வாகனத்திலும், நான்காம் நாள் மாலை சேஷ வாகனத்திலும், ஐந்தாம் நாள் மயில் வாகனத்திலும், ஆறாம் நாள் யானை வாகனத்திலும், ஏழாம் நாள் ரத பிரதிஷ்டாபன பூஜையும், இரவு பனிரெண்டு மணி அளவில் சுவாமி வந்து புறப்பாடு உற்சவமும், எட்டாம் நாளாக சுவாமி முருகப்பெருமான் பிக்ஷாடன அவதாரமும், மாலை குதிரை வாகனத்தில் உற்சவமும், ஒன்பதாம் நாள் காலை கொடி இறக்குதல் நிகழ்ச்சியோடு மாலை பல்லக்கு உற்சவமும், குளத்தில் வந்து சுவாமியை வந்து தட்டாகோத்சவம் அப்படின்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்தில். ஒன்பது நாளாக தொடர்ந்து பத்தாம் நாளாக சுவாமிக்கு சயன உற்சவங்கள், கோவில் உள்ளே சுவாமி வந்து சப்த பிராகார உற்சவம். இந்த உற்சவங்கள்லாம் வருடம் வருடம் இன்னும் மேன்மேலாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோவில் வந்து உத்தர பாக்யஸ்தலம். அதன மாதிரி நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணின்னு வந்தாலும் இந்த கோவிலில் கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேற்றுவார். அதே மாதிரி மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவா. தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களும் பிரதானமாக யாகசாலை பூஜை, காலையும் மாலையும் ஹோமங்கள், குகாஸ்திர ஹோமங்கள்லாம் முடிவடைந்து சுவாமி வந்து பொறி சாத்துதல், ரக்ஷையை வச்சிருந்தா சுவாமி வந்து வெளியிலே எல்லா இடத்துலையும் கிளம்புவார். எல்லாரும் அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்திருந்து முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ எல்லால் தெய்வமில்லை. வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.
அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமிகள் திருக்கோயிலில் இருந்து இப்பொழுது நாம் நேரலையில் இணைந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரலையிலே பக்தர்களுடைய அருளோடு இன்றைய தைப்பூச திருநாளை எப்படியெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நாளுக்கு மிக முக்கிய ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக சிவன் அசுரர்களுக்கு அளித்த அதிகப்படியான இந்த வரங்கள் காரணமாக இறைவனை வேண்டி வேண்டி அசுரர்கள் நிறைய வரங்களை பெற்று விடுகிறார்கள். அந்த வரங்களை வைத்துக் கொண்டு அசுரர்கள் அனைவரும் ஒன்று கூடி பல வகையான தேவர்களை கொண்டு போய் சிறை வைத்துக் கொண்டு கொள்கிறார்கள். அப்படி சிறை வைத்துக் கொள்ளுகிற அந்த சூழ்நிலையிலிருந்து அனைத்து தேவர்களும் போய் தேவனை வந்து வணங்குகிற போது மகாதேவனிடம் முறையிடுகிற போது முறையிடுகிற போது மகாதேவன் என்ன செய்வது என்று யோசித்து பிறகு சிவனிடம் சொல்ல, சிவன் வந்து தன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை வந்து வெளிப்படுத்துகிறார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு கார்த்திகை பெண்களிடம் சென்று அது வளர்கிறது. ஆறு குழந்தைகளாக தனித்தனியாக வளர்கிறது. அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு நாள் பார்வதி அறுவரையும் ஒரு சேர அணைக்க ஆறு பேரும் ஒருவராக மாறுகிறார்கள். ஆறு சக்திகள் தனித்தனியாக இருந்து ஆறும் ஒன்றாக இணைந்த ஒரு அற்புத சக்தி தான் நம்மளுடைய இந்த சண்முகன் என்று அழைக்கப்படக்கூடிய, கந்தா என்று அழைக்கப்படக்கூடிய, கடம்பா என்று அழைக்கக்கூடிய, அரணே என்று அழைக்கக்கூடிய, அழகா என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய முருகபெருமான். அப்படிப்பட்ட அந்த முருகபெருமான் பழனியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் பார்வதி ஞான வேலை அவருக்காக கொடுக்கிறார். இந்த அசுரர்களுடைய ஒட்டுமொத்த கொட்டத்தையும் அடக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நம்மளுடைய பார்வதி தேவி மிக சிறப்பாக யாகம் செய்து தன்னுடைய சக்திகளை எல்லாம் ஒருங்காக சேர்த்து கொடுத்த அந்த வேலை கொண்டுதான் முருகன் வந்து போருக்கு போகிறார். இந்த நாளில் இந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த தைப்பூச திருநாளில் தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தான் இந்த அசுரர்களை தொடர்ந்து அழித்தான் இந்த முருகன். அந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள் இந்த நாள். அப்படி இன்றைக்கு பக்தர்கள் கோடி கோடியாக ஆலயங்களை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். எப்படி முருகபெருமான் தனக்கு கிடைத்த அற்புத வேலை கொண்டு அசுரர்களை எல்லாம் அழித்தாரோ அதே போல தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையிலே நம்முடைய மக்கள் இந்த முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிவன் நடராஜன் கோயிலே வந்து நடனமாடி கழித்த ஒரு நல்ல நாளும் இந்த நாள் தான். சிதம்பரத்திலே பார்வதியும் சிவனும் இரண்டர ஒன் இரண்டும் ஒன்று கூடி மிக அற்புதமான ஒரு நடனமாடி கழித்த நாளும் இந்த நாள் தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வள்ளலார் ஒரு மிக சிறப்பான வள்ளலாருக்கு ஒரு உகந்த நாளாக வள்ளலாரை வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளும் இந்த நாள் தான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த நேரத்திலே திரு மோகன் குருக்கள் அவர்கள் ஒரு சிறிய உரையை ஆற்ற உங்கள் முன்னால்.
ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. பொதுவாக சுவாமிக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து திருவாதிரை, பெருமாளுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி, அம்பாளுக்கு வந்து ஆடி பூரம், முருகப்பெருமானுக்கு தை பூச நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. ரொம்ப பெரிய பெரிய கோவிலெல்லாம் வந்து இந்த தைப்பூசம் பிரம்மோற்சவம் விழா, நவதின பிரம்மோற்சவ விழா நடைபெறும். எல்லா சுவாமிக்கும் ஒரு ஒரு இது உண்டு. முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம். ஏன் இந்த ஒவ்வொருத்தர் என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த பூச நட்சத்திரத்தில் சுவாமி வந்து அவதாரம் பண்ணியிருக்கார், விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கா அப்படின்னு சொல்கிறா. இந்த தைப்பூசம் அப்படின்றது அவாவா இந்த தைப்பூசத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மகர சங்கராந்தி உத்தராஜன புண்ணிய காலத்தில் முதல் வந்து தைப்பூசம் வர்றது இந்த கோவிலில் வந்து வருஷா வருஷம் மேன்மேலும் அபிவிருத்தியாக பண்ணுறோன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு இரவு பத்து மணிக்கு மேலாக பனிரெண்டு மணிக்குள்ளாக திருக்கல்யாணம் நடைபெறும். அதனுடைய சுவாமி வந்து ஆகம ரீதியாக வந்து இந்த திருக்கல்யாணம் பண்ணிட்டுருக்கிறோம். இந்த திருக்கல்யாணத்தில் சுவாமி எல்லாரும் பார்க்குறவா வந்து அவாவாளுக்கு என்னென்ன அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த திருக்கல்யாணம் முடிந்தவுடனே வீட்டில் யார் கல்யாணம் ஆகாதவா யார் இருந்தாலும் அவாவுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து சுவாமி கிட்ட வச்சு அவள் பூஜையை பண்ணிண்டு அவளுடைய பெயர்கள் நட்சத்திரங்கள் சொல்லி அர்ச்சனையை பண்ணிண்டா திருமணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்றது உண்மையான வாக்கியம். இந்த கோயிலில் ரொம்ப பேருக்கு இது மாதிரி நாங்கள் பார்த்துருக்குறோம். ரொம்ப நாள் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகாத ரூபா இது மாதிரி வச்சு இது மாதிரி எடுத்துன்னு ஒரு மாதத்தில் வந்து ரொம்ப பேருக்கு இது மாதிரி கல்யாணங்கள் நடக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பொதுவாக வந்து ஒரு கல்யாணத்துக்கு போனாலே ஒரு சுவாமிக்கு வள்ளி கல்யாணம் அப்படின்னாலே வந்து நம்மளோட வந்து சுவாமி இருக்கிறார் அப்படின்றது தான் ஒரு அர்த்தம். அதனால் தேவசேனா கல்யாணத்துக்கு கூட அவ்வளோ கூட்டம் வராது. வள்ளி கல்யாணத்துக்கு ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் நம்மளோட ஒத்தராக இருந்து திருமணம் வந்து பண்ணிண்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி கல்யாண நேரத்தில் வந்து அவள் வந்து என்ன பிரார்த்தனை பண்ணிண்டாலும் உடனடியாக நடக்கும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அனைவரும் இந்த திருக்கல்யாணத்திற்கு வந்திருந்து முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு மணிக்கு மேலாக ஒன்பது மணிக்குள்ளாக ரத பிரதிஷ்டாபன பூஜை. தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லாத பெண்கள் வடம் பிடிக்கிற ஸ்தலம் இது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்பா. இந்த கோவிலில் மட்டும் பெண்களுக்கு மட்டும் முதல் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த கோவில் வந்து சித்தர் ஸ்தலம், ஜெய் கணேச சித்தர் அப்படின்னு இந்த கோவிலில் வந்து சித்தர் இருக்கார். இந்த சித்தர் ஆனவர் வந்து மானசீகமாக வந்து டெய்லியும் சுவாமிக்கு வந்து ஆத்மார்த்த பூஜைகள்லாம் பண்ணிட்டு அந்த சித்தர் முன்னாடி வந்து நீங்கள் உக்காந்துருந்து உங்களுடைய குறைகளெல்லாம் சொன்னால் சித்தர் வந்து சீக்கிரமாக வந்து நிறைவேற்றுவார்னு ஒரு அர்த்தம் இருக்குது.
தருமபுரி குமாரசாமிபேட்டை அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தைப்பூச விழா நேர்முக வர்ணனையிலிருந்து மீண்டும் இணைகிறோம். இந்த நல்ல நாளிலே சிறுவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் பால் குடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நெற்றி நிறைய திருநீறு இருக்கிறது, நெஞ்சம் நிறைய பக்தி இருக்கிறது. மக்கள் சாறை சாறையாக அந்த இறைவனுடைய பிரசாதத்தை வீடுகளுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இறைவனுடைய அருளையும் வீடுகளுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நாளில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்மளுடைய தைப்பூச திருநாளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அறுபடை வீடுகளிலும் முருகனுடைய முருகனுடைய சிறப்புகள் ஆங்காங்கே வந்து கொண்டாடி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் அறுபடை வீடுகளில் ஒரு வீடான திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய அறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்திலேயும், அதே போல திருச்செந்தூரிலேயும், அதற்கு மேல சுவாமிமலை என்று சொல்லக்கூடிய இடத்திலேயும், பழனிமலை என்று சொல்லக்கூடிய இடத்திலேயும், இப்படி பார்க்கிற இடங்களிலெல்லாம் தமிழகம் மட்டுமல்லாது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் சாறை சாறையாக இந்த இறைவனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய் வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து மக்களினுடைய நல்ல வாழ்க்கையிலும் அவர்களுடைய வாழ்விலும் நல்ல எண்ணங்கள் நிரம்ப வேண்டும், அவர்களுடைய தீராத வினைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தருமபுரி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஐந்தில் நேர்கள் தருமபுரி குமாரசாமிபேட்டை அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தைப்பூச விழாவின் நேர்முக வர்ணனையை கேட்டீர்கள். நேர்முக வர்ணனையாளர் வே சஞ்சீவராயன், நிகழ்ச்சி அமைப்பு எஸ் கோபாலகிருஷ்ணன்.